நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு அருமையான நல்ல செய்தி அப்படின்னுமே சொல்லலாம். இன்றைய தினமணியில் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஆசிரியர்களோட ஆதரவு யாருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு பெரிய டைட்டிலாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. என்ன அதை பற்றி ஒரு விவாதமே விவாதம் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் சங்கங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ஆசிரியர் சங்கங்களில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் ஒரு திமுக வந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, தேர்தலில் ஐம்பது சதவீதம் ஆசிரியர்கள் வந்து ஆசிரியர் சங்கங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதாகவும், மை மீதி ஒரு ஐம்பது சதவீதம் பேர் அவங்களுக்கு பிடித்த கட்சிக்கு வாக்களிக்கிறதாகவும் செய்தித்தாள்களில் வந்திருக்கு. அது ஒவ்வொரு தேர்தல்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அவர்கள் அவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு எது ஆதரவோ ஆதரவாக எந்த ஆட்சி எப்பொழுது செயல்படுதோ அதற்கு தகுந்தாற்போல் ஆசிரியர் சங்கங்கள் வந்து வாக்களிக்குது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறதா போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்பொழுது இரண்டு கட்சிகளோட தேர்தல் அறிக்கையிலையும் ஆசிரியர்கள் பற்றி வாக்குறுதிகள் நிறைய இடம்பெற்றிருக்கு அப்படின்னுமே சொல்லலாம். திமுகவை பொறுத்தவரை ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் பணி வாய்ப்பு பெறாதவர்களுக்கு பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், பழைய பென்ஷன் திட்டம் அதை நிறைவேற்றுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதிமுகவோட தேர்தல் அறிக்கையிலையும் சில விஷயங்களை ஆசிரியர்களுக்காக குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஜாக்டோஜியோ மேலே தொடர்ந்த வழக்கு அதிமுக வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த நடவடிக்கைகள்லாம் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. கடைசியாக அதிமுக வந்து ஆசிரியர்களோட வாக்கு வங்கியும் குறி வைக்கிறதா சொல்லப்படலாம். ஆனால் தற்போதைய நிலவரப்படி பெரும்பாலும் திமுகவுக்கு தான் சாதகமாக ஆசிரியர் சங்கங்கள் இருக்கிறதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சரிங்களா? இன்றைய தினமணியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தே கால் லட்சம் ஆசிரியர்கள் வந்து பணிபுரிகிறாங்க. இந்த ஐந்தே கால் லட்சம் ஆசிரியர்களில் டெஃபினட்டாக ஐம்பது சதவீத வாக்குகள் வந்து திமுகவுக்கு இடம் பெறதா வந்து வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் டெட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்களுடைய வாக்கு வங்கியும் குறி வைக்கிறதுனால கிட்டத்தட்ட ஆசிரியர்கள் அப்படின்னு இவங்களையும் சேர்த்து சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இருபது லட்சம் வாக்குகள் பக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆக பெரும்பாலும் ஏன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க, அரசு ஊழியர்களில் ஆசிரியர்களாக இருக்கிறவங்க எல்லாமே பெரும்பாலும் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறதா சூழல் இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெட் நலச்சங்கத்தை சார்ந்தவங்க ஆங்காங்கே திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டும் அவங்களுடைய கோரிக்கைகளை தேர்தல் அறிக்கையில் விட்டதனால் டெட் நலச்சங்கத்தை சார்ந்தவங்க திமுகவுக்கு பெரும்பாலும் வெற்றி பெற, பணி வாய்ப்பை பெற, திமுக தேர்தலில் வெற்றி பெற அவர்களுக்கு உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. டெட் தேர்ச்சி பெற்றவங்க திமுக ஆட்சி அமைந்ததும் பணி வாய்ப்பு பெறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஆசிரியர்களோட வாக்குகள் பெரும்பாலும் திமுகவுக்கு இருக்கும் அப்படின்னுமே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. நீங்களும் உங்களுடைய நிலைப்பாட்டை கருத்துக்களை கமெண்ட்டில் கொடுங்க. அதிமுக மீது ஆசிரியர் சங்கங்கள் மேலும் டெட் தேர்ச்சி பெற்று பணி கிடைக்காமல் இருக்கிறவங்க கடுமையான ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி நண்பர்களே.